ஜூல இருந்து சிங்கம் தப்பிச்சிருச்சான். அதுக்கப்புறம் அது ஆஸ்பத்திரிக்கு வந்து அங்க இருக்கிறவங்களெல்லாம் விட்டுட்டு மட்டசேகரை அடிச்சு கொன்னுருச்சான். இப்படி எதுவுமே நடக்கல.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அண்ணி, நம்ம மேல சந்தேகமும் வரக்கூடாது, மட்ட சேகரம் சாகணும். அதுக்காக அண்ணன் போட்ட Master Plan தான் இந்த சிங்கம் மேட்ரு. ஜூல இருந்து சிங்கம் தப்பிச்சிடுச்சுன்னு நியூஸ் கிடைச்ச உடனே டக்குன்னு அண்ணன் யோசிச்சு ஒரு பிளான் போட்டாரு பாருங்க. அங்கதான் அண்ணனோட கெத்து என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணி, ஜமீன் மூளை இல்ல. டக்குன்னு சிங்கம் கெட்டப்ப போட்டு ஆளுங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அவன் கதையை முடிச்சிட்டு தில்லா செவத்துல இனிதான் ஆரம்பம்னு எழுதி வச்சுட்டு வர சொல்லியிருக்காருன்னா அப்போ எங்க அண்ணன் கெத்து தானே.
என்னங்க, அப்படியாங்க? இதெல்லாம் உங்க வேலையா? எங்க கிட்ட கூட சொல்லவே இல்ல.
அக்கா, எல்லாத்தையும் முடிச்சிட்டு சொல்லலான்னு இருந்திருப்பாங்க இல்லையா பெரியவரே?
அப்பா, சிங்கம் கொன்னுட்டு எப்படா இனிதான் ஆரம்பம்னு எழுதிருக்குன்னு நந்தினியவே குழப்பி விட்டீங்க பாருங்க. அங்க நிக்கிறீங்கப்பா நீங்க, வேற லெவல் பா நீங்க.
ஏய், இப்படி ஆள் ஆளுக்கு கதை சொல்றதை நிறுத்துறீங்களா? நேத்து நைட்டு கூட நான் சேகர் கிட்ட போன்ல பேசினேன்.
என்னங்க சொன்னா?
என் உசுரே போனாலும் உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். நந்தினி மேடம் என்ன பண்ணாலும் என்கிட்ட வேலைக்கு ஆகாது. உங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட அவங்க என்கிட்ட வாங்க முடியாது. என்னை நம்புங்க ஐயா.
சேகர் எனக்கு நம்பகமான ஒரு ஆளு. நந்தினி என்கொயரி பண்ணப்ப கூட அவனை நினைச்சு எனக்கு துள்ளியும் பயம் இல்லை. எனக்கு தெரியும் அவன் நம்மளை காட்டி கொடுக்க மாட்டான்னு. நந்தினி அடிச்ச அடிய தாங்கிக்கிட்டவன், பாட்டில உடைச்சு தான் கைய கிழிச்சுக்கிட்டவன், அவனை எதுக்கு நான் கொலை பண்ணணும்? ஆக்சுவலா அவனை அங்கிருந்து தப்பிக்க வைக்க தான் நான் முயற்சியே பண்ணேன். ஆனா அப்பதான் அதுக்குள்ள அவன் சிங்கம் அடிச்சு செத்துட்டான்னு நியூஸ் வந்துச்சு. ஆனா அதை நான் நம்பல. அப்பதான் நந்தினி ஃபோன் பண்ணி சிங்கம் ஜூல இருந்து தப்பிக்கலன்னு சொல்றா. அப்படின்னா மட்ட சேகர கொன்னது யாரு? யாரு? நீங்க சொல்ற மாதிரி நினைக்கிற மாதிரி நான் அவனை கொல்லல.
என்னங்க, அவனை சிங்கமும் கொல்லல, நீங்களும் கொல்லலனா அப்போ யாருங்க அவனை கொன்னு இருப்பா?
எனக்கு என்னமோ இது எல்லாமே துர்காவோட வேலைன்னு தோணுது.
அப்பாடா, இப்பதான் மாமா பாயிண்ட்டுக்கே வந்திருக்கீங்க.
ஏய், அது எப்படி நீ சொல்ற?
அது இவர் வேற நடுவுல.